அன்பார்ந்த நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். பாஜகவுடைய கூட்டத்துக்கு ஆள் நிறையா வருது பாருங்க, கூட்டம் கூட்டமாக வருதுன்னு கொக்கரிச்சுக்கிட்டு இருந்த பாஜகவுக்கு கொட்டு வைக்கிற மாதிரி இப்போ ஒரு செய்தி வெளியாயிருச்சு. நீங்கள் கூடுற கூட்டத்தெல்லாம் காசு கொடுத்து கூட்டிகிட்டு வர்ற கூட்டம் தான் சொல்லி பாஜகவுக்கு எதிரணியில் உள்ள கட்சிகள் சொல்லி வந்ததெல்லாம் 100க்கு 100 உண்மைதான். பாஜக கூட்டத்துக்கு காசுக்காகத்தான் அந்த காசுக்கு வேலைக்கு போகிறது மாதிரி கூட்டம் வந்து சில மணி நேரங்க கடுப்பாக உட்காந்துருந்து காசு வாங்கிட்டு போகிறாங்க அப்படிங்கிற செய்தியை உறுதிப்படுத்துகிற மாதிரி இப்போ சென்னையில் ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு தகராறான செய்தி வெளியாகிருக்கு. இப்படி பாஜக கூட்டத்துக்கு ஆள் பிடிக்கிறது தான் அமர் பிரசாத் ரெட்டியோடைய வேலை அப்படிங்கிறதும் இப்போ அம்பலமாயிருக்கு. இது எப்படி அம்பலமாச்சு, எந்த வகையில் இந்த உண்மை வெளியாச்சுங்கிற தகவலை சில நிமிடங்கள் நீங்கள் கடைசி வரைக்கும் கேட்குறதோட மட்டும் இல்லாமல் இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுக்கறதோட இந்த ஆள் பிடிக்கிற பாஜக கூட்டத்துக்குடைய நிலைமையை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம செய்திக்குள்ளே போவோம். எல்லாருக்கும் தெரியும், கடந்த ஜனவரி 19ஆம் தேதி சென்னையில் வந்து கேலோ இந்தியா விளையாட்டு போட்டின்னு ஒரு விளையாட்டு போட்டியை துவக்கி வைக்கிறதுக்கு வாங்கன்னு சொல்லி நரேந்திர மோடியை வந்து தமிழ்நாட்டுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்து அழைச்சார். அந்த அழைப்பை ஏற்றுக்கிட்டு வந்த பிரதமர் என்ன சொல்லிட்டாரு, அப்பா நான் வர்றதுக்கெல்லாம் கூட்டம் நிறையா இருக்கணும், கட்சிக்காரங்கெல்லாம் அதை கச்சிதமாக பார்த்துக்கங்கன்னு அவர் போட்ட உத்தரவு, தமிழக பாஜக போட்ட உத்தரவை வழிநடத்துகிறவர் தான் இந்த அமர் பிரசாத் ரெட்டி. இந்த அமர் பிரசாத் ரெட்டி என்ன பண்ணியிருக்காரு, அந்த பிரதமருடைய கூட்டத்துக்கு ஆளுகளை கூட்டிகிட்டு வர்றதுக்கு அதுக்கான ஏஜென்ட்டுகளை நியமித்து தலைக்கு 50,000 50,000 கொடுத்து நிறைய கூட்டம் வரணும்னு ஏற்பாடு பண்ணியிருக்காரு. அப்படி இருந்து என்ன பண்ணிட்டாங்க, ஒரு சிலர் அந்த பணத்தை வாங்கிட்டு கூட்டத்தை கூட்டாமல் ஆட்டையை போட்ட விவரம் தெரிஞ்ச உடனே தான் கடுப்பாகி அமர் பிரசாத் என்ன பண்ணியிருக்காரு, அப்படி ஏமாத்தின ஒரு பெண்ணை ஆள் விட்டு அடித்து இப்படி செய்யலாமா நீ அப்படின்ட்டு அடித்து நொறுக்கி ரகலை பண்ணியிருக்காரு. அப்படி ரகலை பண்ணது அம்பலம் ஆயிட்டதுனால அந்த பெண் என்ன பண்ணிட்டாங்க, மண்டையில் 4 இடத்துல தையல் போடுற மாதிரி காயம் ஏற்பட்ட உடனே கோட்டூர்புரம் காவல் நிலையத்தில் போயிட்டு இந்த பாஜகவுடைய குட்டையெல்லாம் போட்டு உடைச்சிட்டு ஐயோ என் உயிருக்கு ஆபத்துன்னு ஒப்பாரி வச்சுருக்காங்க. பெண்களுக்கு நடக்கிற எந்தவித கொடூரமானாலும் நான் உடனே கேள்வி கேட்பேங்கிற இந்த குஷ்பு அம்மா காதுக்கு இது கேட்கலையா அப்படின்னு சில பெண்கள் கதறி இருக்கிறாங்க. குஷ்பு இதுக்கெல்லாம் வரமாட்டாங்க. காரணம், குஷ்புக்கு வந்து இந்த தேவி இந்த போன்ற பாஜகவில் உள்ள பெண்களை பற்றியெல்லாம் கவலைப்பட மாட்டாங்க அப்படிங்கிறது இப்போ அம்பலம் ஆயிடுச்சுன்னு சிலர் பேசுகிறாங்க. சரி, சம்பவம் என்னங்கிறத இப்போ நம்ம தெளிவாக கவனிப்போம். வீடியோக்குள்ளே போவோம். கடந்த 19ஆம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து சென்னையில் வந்து கேலோ விளையாட்டு போட்டியை துவக்கி வைக்க வர்றப்ப அதுக்கு கூட்டம் கூட்டணுங்கிறதுக்காக அந்த அமர் பிரசாத் ரெட்டி தலைமையில் தான் ஆளுகளை சேகரிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த அமர் பிரசாத் ரெட்டி என்ன பண்ணியிருக்காரு, சென்னை கோட்டூர்புரம் பாரதி அவென்யூவில் வகிக்கிற தேவி அவங்களுடைய சகோதரி ஆண்டாள் அவங்கள்ட்ட வந்து ஒரு 50,000 பணத்தை கொடுத்துருக்கிறாரு. இந்த ஆண்டாள் வந்து அந்த மாவட்ட துணைத் தலைவி பொறுப்புலையும் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட நிலையில் அந்த பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கூட்டத்துக்கு இந்த பெண்களை வந்து சரியாக ஆளுகளை காசு கொடுத்து கூட்டிகிட்டு வரல அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து இந்த அமர் பிரசாத் ரெட்டிக்கு கிடைச்ச உடனே அவர் கடுப்பாயிட்டார். காசு கொடுத்தும் ஆள் வரல, ஏமாத்திட்டீங்கன்னு சொல்லி அந்த கொடுத்த காசை கேட்டு ஏதோ பங்குல தகராறுக்கு அமர் பிரசாத் ரெட்டி 3 பேரை அனுப்பிச்சி வச்சிருக்கிறாரு. அந்த 3 பேரில் யாருன்னா அமர் பிரசாத் ரெட்டியுடைய கார் டிரைவர் ஸ்ரீதரம், அந்த மகளிரணி பாஜகவுடைய மகளிர் அணியோடைய நிவேதா, கஸ்தூரி அப்படிங்கிறவங்களோட மேற்கொண்டு ஒரு அடையாளம் தெரியாத 3 பேர், மொத்தம் 6 பேர் அனுப்பிச்சு அந்த தேவியையும் ஆண்டாளையும் ஒரு செம பிடிச்சிட்டு வாங்கன்னு அனுப்பிச்சிருக்கிறாங்க. இந்த 6 பேரும் போயிட்டு என்ன பண்ணியிருக்கிறாங்க, அந்த ஆண்டாள் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு அடி துவேஷம் பண்ணதில் தேவிக்கு மண்டையில் பல இடங்களில் உடைச்சல் ஏற்பட்டு 4 தையல் போடுற அளவுக்கு நிலைமை மோசமாயிருக்கு. உடனே இந்த பொண்ணு என்ன பண்ணிருக்கு, கதறி அடிச்சுக்கிட்டு சென்னை கோட்டூர்புரம் காவல் நிலையத்தில் போயிட்டு, ஐயோ அம்மா என்ன இப்படி பாஜகவுடைய ஆளுங்க வந்து தாக்குறாங்க, அமர் பிரசாத் ரெட்டி ஆளுகளை அனுப்பிச்சி விட்டு அவர் டிரைவரோட தலைமையில் வந்து என்னை அடித்து மண்டையெல்லாம் பொழந்துட்டாங்க பாருங்கன்னு புலம்ப போலீஸ் விசாரணை பண்ணதில் அது உண்மைன்னு தெரிஞ்ச உடனே இந்த பாஜகவுடைய அமர் பிரசாத் ரெட்டியும் அவருடைய டிரைவரு, அந்த மகளிர் அணியைச் சேர்ந்த அந்த மகளிர் அணி நிர்வாகி நிவேதா, கஸ்தூரி இப்படி எல்லாருமே வழக்கு போட்டு அவங்க மேலே 8 செக்ஷனில் வழக்கு போட்டிருக்காங்க. 147, 452, 323, 324, 427, 506/1 இப்படி 8 பிரிவுகளில் வழக்கு போட்டு பதிவு செய்த கோட்டூர்புரம் காவல் நிலையம் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த அமர் பிரசாத் ரெட்டியுடைய டிரைவர் ஸ்ரீதரை கைது செய்ததோட அமர் பிரசாத் ரெட்டியை பிடிக்கிறதுக்கு ஆளை ஏவி ஒரு படையை அமைச்சிருக்காங்க. ஐயோ நம்மளை தேடி வர்றாங்கன்னு தெரிஞ்ச உடனே அமர் பிரசாத் ரெட்டி தலைமறைவாயிட்டாரு, ஆள் எங்கே இருக்காருன்னு தெரியலன்னு சொல்லி அவங்க என்ன பண்ணுறாங்க, பரபரப்பாக பேசப்படுது. இருந்தாலும் தமிழ்நாட்டு காவல்துறை வந்து சும்மா விடாதுல, ஏதாவது ஒரு சின்ன குழு கிடைச்சாலும் அதை வச்சு ஆளை பிடிச்சிருவாங்க. மறுபடியும் அமர் பிரசாத் கம்பி என்ன போகிறது மட்டும் இல்லாமல் இப்படி பாஜக நடத்துகிற கூட்டத்துக்கெல்லாம் காசு கொடுத்து தான் ஆளுகளை கூட்டுறாங்கங்கிறது ஒரு தெள்ள தெளிவான அம்பலமாயிருச்சுங்கிற ஒரு செய்தியை வந்து இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க எல்லா அரசியல் நோக்கர்களும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை இந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற அரசியல் செய்திகள் எந்த கட்சி பக்கமும் சாராமல் நடுநிலையாக உள்ளது உள்ளபடி உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர இதுவரை நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பினதை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்து.